ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பாருங்கன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே HF கிடையாதுங்க. ஒன்று கண்ணு மாடு, ஒன்று செனை கிடையாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடையாது, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று இன்று அதிகாலையில் இணைச்சுங்க. கிடையாது நல்ல சைஸுங்க, நல்ல பெருவெட்டு சைஸுங்க. ரெண்டே பல்லு நல்ல ஹெவி சைஸில் இருக்குதுங்க. ரெண்டே பல்லு, அடுத்து நாலு பல்லு, ஆறு பல்லு, கடமுளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு ஹெவி சைஸ் மாடாயிருங்க. கன்று வந்து காளை கன்று, மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண் மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு, ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குது. நல்ல பேட்சில் இருக்குது. நல்ல நெத்திய ஸ்டாரு, உடம்பு நல்ல கலர், நல்ல பே கருப்பு வெள்ளையில் நல்ல பேட்சில் தெளிவான கிடையாதுங்க. நல்ல பெண் விலாசம், நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடாரிங்க. கைகால் ஊக்கமான கிடாரி, நல்ல எலும்பு கனமான மாடுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. மடிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்மடி மாடு, உள்மடி மாடு நல்லா அடைச்ச பைச்சட்டுங்க. மடி வந்து வெளியே தெரியாது. உள்மடி மாடு அடைச்ச பைச்சட்டுங்க. மின் மடி நல்லா படந்த மடிச்சட்டு, நல்லா சுரவை தொப்பு சுரவையாக இருக்குது. நல்லா கறவைத்திறன் வருங்க. நல்லா நரம்படி இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது, தெளிவாக இருக்குது. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே, பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் வரை கறவை திறன் வருங்க. ரெண்டா அடுத்த இதில் வேலைக்கு பத்து பத்து வரும். இந்த ஈத்து பதினஞ்சு லிட்டர் பால் குறையாது குறையாதுங்க. இப்போ நம்ம காலையில் கறந்த பால் சீம்பால் ஒரு அஞ்சு லிட்டர் பாலுக்கு மேலே கறந்தோம். கறந்து கண் வயிறு நம்ம ஊட்டி இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் வரலாம். பதினஞ்சு லிட்டர் இந்த ஈத்து குறையாது. பதினஞ்சு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் இந்த ஈத்துலேயே வரும். அடுத்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து தாடாத்தியே வருங்க. சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்பளை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் கறவை திறன் வரும். ஏன்னா நம்ம சொல்கிறோம் நீங்கள் இவ்வளோ பால் சொன்னீங்க பால் வரல அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாதுங்க. சிந்து மாட்டுக்கு பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அரை தீவனம் தாலி தீவனம் வச்சு சப்பளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கறக்கும். நல்ல பேட்சில் தெளிவான நல்ல கச்சப்புல ஒரிஜினல் கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. ஒரு கிடையாது கட்டுந்தாலும் கட்டுத்தரையில் பளிர்னு நல்ல லட்சணமான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடையாதுங்க, தலையத்து கிடாரி, பல் போடாத கிடாரிங்க. தலையத்து கிடாரி, பல் போடாத கிடாரிங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் நான் ரெண்டு ஒரு நாளே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா தெளிவான கிடேரி, நல்ல பேட்சில் தெளிவாக இருக்குது. அச்சப்பில் நல்ல பேட்சில் தெளிவாக இருக்குது. கொம்பு நல்லா கொம்புங்க, முகத்தில் நல்ல முகம், கைகால் சுத்தத்தில் இருக்குது. நல்ல எலும்பு கனமான மாடுங்க. புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. ஈத்து மாட்டு கூட அந்த அளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிச்சட்டுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பற்கள் பால் பற்களாக இருக்குன்னா பல்லே உழுவாமல் இருக்குதுங்க. நான் அடுத்து பல்லு சேரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு ஹெவி சைஸில் வந்து சேருங்க. குறைஞ்சபட்சம் இந்த ஈத்துலேயே இந்த கிடேரி ஒரு ஏழு ஆறு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர், ஏழு ஏழு பதினாலு டு பதினஞ்சு லிட்டருக்கு வரலாம். பதிமூணு டு பதினஞ்சு லிட்டரு கேரண்டியாக வருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்பல் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டரு கேரண்டியாக கறவை திறன் வருங்க. கடையில் வந்து தவறு வராது. நல்ல கிடேரிங்க, பல் போடாத கச்சப்பில் நல்ல பேட்சில் லட்சணமான கிடேரிங்க. நல்ல காம்பு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் காம்பு விழுந்துருக்குதுங்க. நல்ல காம்பு லென்த்தாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, கறக்கறதுக்கு பூ மாதிரி இருக்குது. நல்ல தமர் பெருந்தமராக வருங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸ் காம்பு. கிடையாது நல்ல உடசலாக இருக்குது. தெளிவான கிடேரிங்க. பல் போடாத கச்சப்பில் ஒம்பது மாதம் சினையோட தெளிவான கிடேரியை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரரூவா சொல்லுதுங்க. இதோட விற்பனை விலை அறுபது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே பண்ணைக்கு எடுத்து போட்டிங்கன்னா தெளிவான கிடையாதுங்க. ரெண்டுமே ஒரு ஏழு டீத்து தெளிவாக வச்சு கறக்கலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்க பொருள். ரெண்டுமே நல்ல பொருளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க.